ஹலோ வீவர்ஸ், 2026 நிகழக்கூடிய சனி பகவான் மற்றும் குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சிகளின் மூலமாக இந்த குறிப்பிட்ட 5 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார்கள். இத்தனை நாட்களாக இவங்க அனுபவித்த அனைத்து விதமான சங்கடங்கள், பிரச்சனைகள்ல இருந்து விலக்கி இவங்களுக்கு ஒரு நல்ல வழியை பார்த்தீங்கன்னா சனி பகவானும் குரு பகவானும் காட்டப்போகிறார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. எனவே அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த 5 ராசிக்காரர்கள் யார் யார் என்பது குறித்து இந்த வீடியோல நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2025 முடிந்து நம்ம 2026க்குள்ள நுழையும் போது வருடம் மட்டும் மாறுவது கிடையாதுங்க, நம்முடைய வாழ்க்கையும் மாறப்போகிறது. ஜோதிட கணிப்புகளின் படி பார்க்கும்போது 2026 பல சக்தி வாய்ந்த கிரக மாற்றங்களானது நடக்க போகிறது. 2026ஆம் ஆண்டானது குரு பகவானுக்கான ஆண்டாகவே அமைஞ்சிருக்குங்க. இது அனைத்து ராசிக்காரர்களுக்குமே நாணம், முன்னேற்றம் மற்றும் போன்றவற்றுக்கு வழிவகையை செய்யக்கூடிய வகையில இருக்க போகிறது. சனி மற்றும் சூரியனுடைய ஆதரவான ஆற்றலானது அதிகரிப்பது 2026ஆம் ஆண்டை மேலும் பார்த்தீங்கன்னா மங்களகரமானதாக மாற்ற செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சக்தி வாய்ந்த கிரக மாற்றங்களானது சில ராசிக்காரர்களுக்கு வியக்கத்தக்க அளவு வெற்றி மற்றும் நம்ப முடியாத அதிர்ஷ்டத்தை அள்ளித்தர போகிறது. 2026 சனி பகவான் தனது ராசியை மாற்றாமல் ஆண்டு முழுவதுமே மீன ராசியிலேயே நிலைத்திருக்க போகிறார். 2026 குரு பகவானுடைய ஆண்டாக இருப்பதாலேயும் மேலும் குரு மற்றும் சனி சூரியனுடன் நட்புறவை கொண்டு இருப்பதாலேயும் இந்த ஆண்டு சில ராசிக்காரர்களுக்கு வெற்றிகளானது குவியக்கூடிய ஒரு அருமையான ஆண்டாக அமைஞ்சிருக்குங்க. அந்த வகையில எந்தெந்த 5 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானது கிடைக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா மேசராசி, ரிஷபராசி, கடகராசி, கன்னிராசி மற்றும் தனுசு ராசி. இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் தான் பாத்தீங்கன்னா குரு மற்றும் சனியின் மூலமாக மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள்ல இந்த 5 ராசிக்காரர்கள் இருக்காங்க. உங்களுடைய வீடுகள்ல இந்த 5 ராசிக்காரர்கள் இருந்தாங்கன்னா மறக்காம அவங்களுடைய ராசி, நட்சத்திரம், அவங்களுடைய பெயர் என்ன அப்படிங்கறதையும் மறக்காம மென்ஷன் பண்ணிடுங்க. மேசராசி நேயர்களே, மேசராசி அன்பர்களுக்கு வரப்போகின்ற 2026ஆம் ஆண்டுல வெற்றிக்கான பல வாய்ப்புகளானது கிடைக்க போகிறது. சோ மேசராசி நேயர்கள் இந்த நேர காலத்துல நீங்க விழிப்புணர்வுடன் நடந்துக்க வேண்டும். என்னதான் மேசராசி நேயர்களுக்கு ஏழரை சனியானது ஒரு பக்கம் நடந்தாலுமே குரு மற்றும் சனி அதோடு சேர்ந்து சூரியனுடைய பார்வை என்று எல்லாமே ஓரளவுக்கு மேசராசி நேயர்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. சோ மேசராசி நேயர்களாக்கிய உங்களுடைய கையில தாங்க இருக்கு உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கு. அதற்கு நீங்க பாத்தீங்கன்னா தவறாம கடினமாக உழைக்க வேண்டுங்க. எந்த அளவுக்கு நீங்க உழைக்கிறீர்களோ அந்த அளவிற்கு நல்ல மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சிறப்பான வருடமாகவே இந்த 2026 உங்களுக்கு அமைய போகிறது.
வெளிநாட்டுல உயர்கல்வி கற்க திட்டமிடக்கூடிய இளைஞர்களுக்கு இது சிறப்பான ஆண்டாகவே அமைய போகிறது. ரொம்ப நாட்களாகவே வேலைக்காக வெளிநாடு போகணும், இல்லைன்னா படிப்புக்காக வெளிநாடு போகணும், அதற்கான முயற்சிகள் நான் செஞ்சுட்டு இருக்கேன். ஆனா எனக்கு பாத்தீங்கன்னா பெருசா சாதகமான பலன்கள் கிடைக்கல, நேர காலமுமே கூடி வரமாட்டேங்குதுங்க. ஏதாவது ஒரு வகையில தடங்களும் பிரச்சனையாகவுமே இருந்துட்டு இருக்கு. இன்னுமே நான் வெளிநாட்டிற்கு போனேன்னா இன்னுமே என்னுடைய பொசிஷன் நல்லபடியா பாத்தீங்கன்னா மாற ஆரம்பிக்கும். அதன் மூலமாக என்னுடைய வீட்டுடைய சூழலுமே எனக்கு அடுத்த கட்டத்திற்கு நம்ம முன்னேற்றத்திற்கு என்னால் அழைத்து செல்ல முடியும் அப்படிங்கிற உங்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்ப இப்போது நிலைமையானது மாறக்கூடிய அளவுல நீங்க நினைச்சது எல்லாமே சாதகமாக நடக்கக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. கடந்த ஆண்டுல இதற்கான முயற்சிகள் செஞ்சு அது நடக்காமல் போய் அதை அப்படியே விட்டிருந்தாலும் சரிங்க, அப்படிப்பட்ட முயற்சிகளை மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்த 2026ல ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு மாற்றமானது ஏற்பட்டு நீங்க வெளிநாட்டிற்கு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பும் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பும் இப்போது உங்களுக்கு சாதகமாக அமைய கொடுங்க. வியாபாரிகளுக்கு இந்த ஆண்டானது எதிர்பார்த்த லாபத்தை கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டாகவே அமைஞ்சிருக்குங்க. வேலையில இருப்பவர்களுக்கு புதிய பணிகள் மற்றும் திட்டங்களானது கிடைக்க போகிறது. இதன் மூலமாக பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க அடைவீர்கள். தொழில் தொடர்பாக வெளிநாடுகளுக்கு பயணம் செய்வதற்கான வாய்ப்புகளுமே இப்போது கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. சனி பகவான் குரு பகவானுடைய ஆசியால மேசராசிக்காரர்களுக்கு வரப்போகின்ற 2026 தன்னம்பிக்கை, வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாகவே அமைஞ்சிருக்குங்க. ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு சனி குருவுடைய ஆசியால ரிஷபராசிக்காரர்கள் வரப்போகின்ற ஆண்டுல மகத்தான வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது 2025ல நீங்க எதை செஞ்சிருந்தாலும் சரிங்க, அதுல தடங்கள் வந்திருந்தாலும் சரிங்க, அந்த விஷயங்களை 2026ல மீண்டும் ஒரு முறை முயற்சி செஞ்சு பாருங்க. நிச்சயமாக அதுல உங்களுக்கு சாதகமான வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. வியாபாரிகள் இந்த காலகட்டத்துல பெரிய வணிக ஒப்பந்தங்கள்ல ஈடுபட முடியுங்க. அதன் மூலமாக தங்களுடைய வருமானத்தையும் நம்பிக்கையும் பாத்தீங்கன்னா மேம்படுத்தி கொள்வதற்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. வேலையில இருக்கக்கூடியவர்களுக்கு பாத்தீங்கன்னா பதவி உயர்வுகளை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளானது இருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே பாத்தீங்கன்னா தனக்கென ஒரு அங்கீகாரமானது தொழில் செய்யக்கூடிய இடத்துல எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இப்போது தனக்கேற்ப ஒரு அங்கீகாரமானது கிடைக்க போகிறது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் எல்லாமே கிடைக்க போகிறது. இதன் மூலமாக ரிஷபராசி நேயர்கள் மகிழ்ச்சியில இருப்பீங்க. குரு பகவானுடைய அருளால இவங்களுடைய கௌரவம், அந்தஸ்து எல்லாமே அதிகரிக்க போகிறது. இனிமையான பேச்சாகவே உங்களுக்கு இருக்க கொடுங்க. உங்களுடைய பேச்சின் மூலமாகவே பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா நீங்க சாதித்து காட்டுவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க.
வாடிக்கையாளர்களையுமே அதிகப்படுத்துவீர்கள். வாடிக்கையாளர்களுக்கு, அதாவது வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய வாடிக்கையாளர்களுடைய தேவைக்கு ஏற்ப நீங்க பார்த்தீங்கன்னா பொருட்களை தயாரிப்பீர்கள். தரத்துல எந்தவித காம்ப்ரமைஸும் இல்லாம நீங்க நல்லபடியான ஒரு நல்ல தரத்தோடு நீங்க வியாபாரம் செய்வீர்கள். இதன் மூலமாக வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையுமே அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதோடு உங்களுடைய பேச்சுடைய இனிமையின் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்கள் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிப்பார்கள். மேலும் குடும்ப வாழ்க்கையானது மிகவும் இனிமையாக இருக்க போகிறது. நீங்க எதிர்பாராத பண வரவுகளானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலேயும் சூழலானது அமைஞ்சிருக்குங்க. எப்போதாவது யார்கிட்டயாவது கொடுத்திருப்பீங்க, அந்த பணமானது உங்க கைக்கே வந்திருக்காது. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த பணமே வராது, இதை நம்ம நினைக்கவே கூடாது, கோவில் உண்டியல்ல போட்டதா நினைச்சுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு பாத்தீங்கன்னா நீங்க மனசுல நினைச்சுக்கிட்டு மனசை தேத்தி இருந்திருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு பண வரவானது கிடைக்க போகிறது. ஸோ இப்படி நீங்க எதிர்பார்க்காத வகையில இருந்து உங்களுக்கு பண வரவு வருவதால நீங்க மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. குரு பகவானுடைய அருளால இது அவங்களுக்கு ஸ்திரத்தன்மை மற்றும் மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாகவே இந்த 2026வது ஆண்டானது அமைய போகிறது. கடகராசி நேயர்களே, கடகராசி மற்றும் கடக லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு குரு பகவானுடைய அருளால சில புதிய தொழில் வாய்ப்புகளும் பணியிடத்துல பாத்தீங்கன்னா மூத்த அதிகாரிகளும் பாத்தீங்கன்னா தாராளமான ஆதரவுமே உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே பாத்தீங்கன்னா பணி செய்யக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா எனக்கென ஒரு அங்கீகாரமானது கிடைக்க மாட்டேங்குது. நான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ரொம்ப வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு பின்னாடி வந்தவங்களுக்கு கூட ஓரளவுக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு, ஆனால் எனக்கான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இப்போது அங்கீகாரமானது கிடைக்க போகிறது. அதாவது நீங்க எதிர்பார்த்து காத்து இருந்த வேலையில பதவி உயர்வு இது போன்ற பல சலுகைகளானது கிடைக்க போகிறது. பண ஆதாயத்திற்கான சிறப்பான வாய்ப்புகளுமே தேடி வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் நீங்க ஒரு வெளிநாட்டு பயணத்தை நீண்ட காலமாகவே திட்டமிட்டு இருந்தால் அந்த பயணத்திற்கு உகந்த ஆண்டாக இந்த 2026 அமைய போகிறது. 2026ல குருவும் சூரியனும் ஒன்றுக்கொன்று எதிராக இருப்பதால அவங்களுடைய மன அமைதியையும் நிம்மதியையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ கடகராசி நேயர்கள் நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு ஒவ்வொரு விஷயங்களையுமே பார்த்தீங்கன்னா செய்துட்டு வருவீர்கள். அதன் மூலமாக சாதகமான பலன்களும் கிடைக்கும். ராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு 2026ஆம் ஆண்டுல குருவுடைய அருளால கடந்த ஆண்டை விட ஒப்பிட்டு பார்க்கும்போது சிறப்பான தொழில் வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய வகையில சூழலானது அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே கன்னிராசி நேயர்களுக்கு பெருசா மாற்றமே நடக்க மாட்டேங்குது. எதை எடுத்தாலுமே தடங்களாக இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற 2026 சரியாக போகிறது. ஸோ நீங்க எந்த இடத்துலையுமே சோர்ந்து போயிடாம தொடர்ந்து உங்களுடைய சைட்ல இருந்து கடினமான உழைப்பை கொடுக்குறீங்க அப்படின்னா அதற்கேற்ப ஒட்டுமொத்த பிரதிபலனையும் இந்த 2026 வருடம் முழுவதுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் முயற்சிகள் அனைவராலையும் அங்கீகரிக்கப்படும். மேலும் வணிக முயற்சிகள், பெரிய ஒப்பந்தங்கள் வெற்றிகரமாக அமைய போகிறது. குடும்ப உறவுகளானது மேம்பட போகிறது. ஆரோக்கியமானது திருப்திகரமாக இருக்க போகிறது. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகிறது. இந்த பல்வேறு பலன்களால கன்னிராசிக்காரர்களுக்கு இது ஒரு சமநிலையான மற்றும் பயனுள்ள வருடமாக பார்த்தீங்கன்னா இந்த 2026 அமைய போகிறது. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு குரு பகவானுடைய அருளால தொழில் வாழ்க்கையில மட்டும் கிடையாதுங்க, தனிப்பட்ட வாழ்க்கையிலையுமே முன்னேற்றத்தையும் திருப்தியையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு சிறப்பான வருடமாக இந்த 2026 அமைய போகிறது. அவங்களுடைய கடந்த முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரப்போகிறது. கடந்த காலத்துல எந்த இடத்துல நீங்க முதலீடுகள் செஞ்சிருந்தாலும் சரிங்க, அதன் மூலமாக 2026 லாபமானது கிடைக்க போகிறது. வெளிநாடு செல்வதற்கான பயண வாய்ப்புகளுமே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. குரு மற்றும் சூரியனுடைய ஆற்றலானது பணம், கௌரவம் மற்றும் அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்க கொடுங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவால இந்த ஆண்டானது நிம்மதியான ஒரு வருடமாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல பார்க்கும்போது இந்த 2026 சனி பகவானும் குரு பகவானும் அதோடு சூரியனுடைய சாதகமான அமைப்பும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த 2026 அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா இந்த 5 ராசிக்காரர்கள் இருக்காங்க. அதாவது மேசராசி, ரிஷபராசி, கடகராசி, கன்னிராசி மற்றும் தனுசு ராசி. இந்த 5 ராசிக்காரர்களுமே முழுமையான அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்ள போகிறார்கள். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.